அனைவருக்கும் வணக்கம். UG-Tamil வகுப்பிற்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றேன். இன்றைக்கு நாம் காண இருப்பது அந்தகக்கவி வீரராகவர் இயற்றிய தனிப்பாடல் ஒன்று. இம்பர்வான் எல்லை எனத் தொடங்கும் தனிப்பாடல். இப்பாடல் குறித்து பார்ப்பதற்கு முன்னால் கவிஞர் குறித்து சில தகவல்களை அறியலாம். இவர் பொன் விளைந்த களத்தூர் என்ற கிராமத்தில் கிபி பதினைந்தாம் நூற்றாண்டில் பிறந்தவர். பிறவியிலேயே பார்வைத்திறன் இல்லாதவர். அதனால்
அந்தகக்கவி என அழைக்கப்பட்டார்.
தமிழை கற்று இளமையிலேயே கவி பாடும் வல்லமை பெற்றார். அனைத்து கலைகளிலும் தேர்ச்சி அடைந்து ஏடாயிரம் கோடி எழுதாது தன் மனத்தெழுதி படித்த வித்தகர் என்ற சிறப்புக்குரியவர் ஆனார். சேயூர் முருகன் பிள்ளைத்தமிழ், சேயூர் கலம்பகம், திருவாரூர் உலா, கழுக்குன்ற மாலை, சந்திரவாணன் கோவை முதலான நூல்களை இயற்றியுள்ளார். மேலும் பல தனிப்பாடல்களையும் எழுதியுள்ளார். அவற்றுள் நாம் இன்று சங்க காலத்தில் பாணர்கள் அரசனிடமும் வள்ளல்களிடமும் சென்று பாடி பரிசில் பெற்று வருவது வழக்கம். அந்த மரபினை பின்பற்றி கிபி பதினைந்தாம் நூற்றாண்டில் அந்தகக்கவி வீரராகவர் இப்பாடலை பாடியுள்ளார். இம்பர்வான் எல்லை இராமனையே பாடி என் கொணர்ந்தாய் பாணா என்றாள் பாணி. வம்பதாம் களபம் என்றேன் பூசும் என்றாள். மாதங்கம் என்றேன் யாம் வாழ்ந்தேம் என்றாள். பம்பு சீர் வேழம் என்றேன் தின்னும் என்றாள். பகடு என்றேன் உழும் என்றாள் பழனம் தன்னை. கம்பமா என்றேன் நல்கலியாம் என்றாள். கைமா என்றேன் சும்மா கலங்கினாளே. இப்பாடல் கேட்பதற்கு மிகவும் எளிமையாகவும் நகைச்சுவையாகவும் தோன்றலாம். ஆனால் இப்பாடலுள் ஒரு பெண்ணின் வலியும் ஒரு குடும்பத்தின் வறுமையும் வெளிப்படுவதை நாம் காணலாம். இப்பாடலின் முதலில் உள்ள சொல் இம்பர்வான். இம்பர் என்றால் உலகம். இந்த பூமியிலும் உலகமெங்கும் வானமெங்கும் பறந்திருப்பதாக ராமன் என்ற வள்ளலை பற்றி புகழ்ந்து கூறுவார்கள். அப்படிப்பட்ட ராமனை பார்த்து பாடல் பாடி என்ன பரிசில் எங்களுக்காக கொண்டு வந்தாய் பாணா என்று பாணி கேட்கிறாள். இதைத்தான் இம்பர்வான் எல்லை ராமனையே பாடி என் கொணர்ந்தாய் பாணா என்றாள் பாணி என்ற அடிகளில் கூறுகின்றார்.
இதை கேட்டதும் பாணனுக்கு என்ன சொல்வதென்று புரியவில்லை. அரசனோ இவன் பாடிய பாடலுக்கு பரிசிலாக யானையைத்தான் கொடுத்து அனுப்பினான். அதை அவளிடம் நேரடியாக கூற முடியாமல் முதலில் அவன் வம்பதாம் கலபம் என்றேன். என்ன சொல்கிறான்? கயிறு அணிந்த யானை என்று. வம்பு என்றால் கயிறு, கயிறு அணிந்த யானையை நான் கொண்டு வந்திருக்கிறேன் என்று கூறுகிறான். அவளோ வாசனை உடைய சந்தனம் என்று புரிந்து கொள்கிறாள். ஓ, வாசனை உடைய சந்தனத்தை பெற்று கொண்டு வந்தாயா? நல்லது, அதை நீயே பூசிக்கொள் என்று கூறுகிறாள். உடனே பாணன் சந்தனம் இல்லை, மாதங்கம் என்றான். மாதங்கம் என்றாலும் யானை என்றுதான் பொருள். பாணி அதனை வேறொரு விதமாக புரிந்து கொள்கிறாள். ஓஹோ, மா தங்கம், உயர்ந்த தங்கத்தை அரசன் பரிசாக கொடுத்தானா? அதை நீ பெற்று வந்திருக்கிறாயா? இனி நம் துன்பம் எல்லாம் தீர்ந்தது, நாம் மகிழ்ச்சியாக வாழலாம் என்றாள். உடனே அவன் தங்கம் இல்லை, பம்பு சீர் வேழம் என்றான். பம்பு சீர் வேழம் என்றால் நிறைய புகழுடைய யானை என்று பொருள். அதனையும் பாணி வேறொரு விதமாக புரிந்து கொள்கிறாள். என்னவென்றால் செழிப்பான கரும்புதான் பரிசாக கிடைத்தது என்று புரிந்து கொள்கிறாள். சரி, அதை கொண்டு வா, முறித்து சாப்பிடலாம் என்று பாணனிடம் குறிப்பிடுகிறாள். உடனே பாணன், இல்லை, கரும்பு இல்லை, அது பகடு என்று குறிப்பிடுகிறான். பகடு என்றால் யானை என்று பொருள். ஆனால் அவளோ வேறு ஒரு விதமாக, வள்ளல் உனக்கு எருமை கடாவை கொடுத்தாரோ? சரி, பரவாயில்லை, வா, நம் பழனம் தன்னை உழுவதற்கு அதை பயன்படுத்தி கொள்ளலாம் என்று குறிப்பிடுகிறார். மீண்டும் பாணனுக்கு என்ன சொல்வதென்று தெரியவில்லை. எருமை இல்லை, கம்பமா என்று குறிப்பிடுகிறான். கம்பமா என்றால் அசைகின்ற யானை என்று பொருள். ஓ, கம்பமாவா? கம்பினால் செய்யப்பட்ட மா மாவு பரிசாக கிடைக்கிறது, கொண்டு வா, அதை கொண்டு நல்ல களி கிண்டி தின்னலாம் என்று பாணி குறிப்பிடுகிறாள். கம்பு மாவு இல்லை, கைமா என்று குறிப்பிடுகிறான் பாணன். கைமா என்றால் கையை உடைய விலங்கு. இப்பொழுதுதான் பாணிக்கு புரிகிறது. அடடா, யானையா? அதை வைத்துக்கொண்டு நாம் என்ன செய்வது? நமக்கே சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இருக்கின்றோம். இப்போது யானையை கொண்டு நாம் எப்படி அதற்கு உணவளிப்பது என்று சும்மா கலங்கினாலே, சும்மா கலங்கி நின்றாள் என்பதாக இப்பாடல் முடிகிறது.
தமிழின் சொல்வளமும் பொருள் வளமும் உலகம் அறிந்ததே. ஒரு சொல்லுக்கு பல பொருள் தமிழில் உண்டு. அதைப்போல கவிஞர் சிலேடையாக இப்பாடலை பாடியுள்ளார். அவர் யானையை குறிப்பிடும் சொற்களாக களபம், மாதங்கம், வேழம், பகடு, கம்பமா, கைமா போன்ற சொற்களை பயன்படுத்துகிறார். களபம் என்று அவர் குறிப்பிடும் பொழுது அவள் அதனை சந்தனம் என்று நினைத்து கொள்கிறாள். மாதங்கம் என்று யானையை குறிப்பிடும் பொழுது அதனை பெரிய தங்கம் என்று புரிந்து கொள்கிறாள். வேழம் என்று அவர் குறிப்பிடும் பொழுது கரும்பு என்று அவள் புரிந்து கொள்கிறாள். பகடு என்று பாணன் குறிப்பிடும் பொழுது அதனை எருமை என்று அவள் நினைத்து கொள்கிறாள். கம்பமா என்று யானையை குறிப்பிடும் பொழுது கம்பு மாவு என்று அதனை புரிந்து கொள்கிறாள். கடைசியாக கைமா என்று அவர் குறிப்பிடும் பொழுதுதான் அவளுக்கு புரிகிறது அது கையை உடைய யானை என்று. இவ்வாறு தமிழில் உள்ள பொருள் ஆழத்தை புரிந்து கொண்டு அதனை வைத்து புலவர்கள் சொல் விளையாட்டு விளையாடியுள்ளனர். அத்தகைய ஒரு பாடலைத்தான் நாம் இப்பொழுது பார்த்தோம். அடுத்த வகுப்பில் வேறொரு பாடலோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.